Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான வாழைப்பூ வச்சு வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். வாழைப்பூ சேர்க்குறதால வடை நல்லா நிறைய கிடைக்கும். அதனால் இரநூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது நல்லா ஊறட்டும். இப்போ வாழைப்பூ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பூ நல்லா உரித்து எடுத்துட்டு அந்த வாழைப்பூக்கு நடுவில் இந்த மாதிரி நரம்பு மாதிரி ஒன்று இருக்குங்க, அதை மட்டும் வெளியே எடுத்துட்டு ஒரு தோல் மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில் குட்டியாக, அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாழைப்பூவை அப்படியே லேயராக நம்ம உரித்து வச்சோன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக பிச்சு எடுத்துட்டோம்னா கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அதுவே இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம லேயராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம அப்படியே அந்த வாழைப்பூ உரித்தோம்னா உரிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். கையில் நம்ம லேசாக எடுத்தாலே வந்துடும். இதை நம்ம அப்படியே அந்த வாழைப்பூவில் இருக்கிற இந்த நரம்பு மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு அந்த ஒயிட் கலர்தையும் எடுத்து விட்டுடலாம். வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம தயிரில் சேர்க்கும்போது நல்லா கரைச்சோன்னா அந்த அளவுக்கு மோர் மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். சேர்க்கும்போது வாழைப்பூ கருப்பாகாமல் இருக்கும். அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியிலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் இல்லைன்னா இந்த மாதிரி தயிரை நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். அன்றைக்கி தயிர் நல்லா கரைச்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா வாழைப்பூ குட்டி குட்டியாக கட் பண்ணி அது உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வாழைப்பூ குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த தயிரில் சேர்த்தாச்சு. அந்த மாதிரி வாழைப்பூ உரிச்சிட்டு லாஸ்ட்டு அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும், அதை நம்ம தூக்கி போட வேணாம். அது உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணி தயிரில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த வாழைப்பூ வடைக்கு நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெருசாக இருக்குது வெங்காயம். மீடியம் சைஸ்னால் நீங்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணியே இல்லாமல் கடலைப்பருப்பை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு சீரகமும் சோம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டாக இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு அரைச்சோன்னா போதும். லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் தான் வடை ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. வாழைப்பூவும் நல்லா தண்ணியெலாம் வடித்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், முழுசாக ஊற வச்ச கடலைப்பருப்பு அதையும் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பொருள் எல்லாத்தையும் இந்த வாழைப்பூ கடலைப்பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வடைக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்றோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு நல்லா எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா வாழைப்பூ வடைக்கு நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்காம மாவும் நல்லா கட்டியாக அரைச்சிருக்கோம். நம்ம வாழைப்பூவில் இருந்த தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்ததுனால இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வடையை இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டோம்னா சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடும். இந்த வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு வாழைப்பூ வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லதுங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வடை வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உதிராது. நல்லா இந்த அளவுக்கு நம்ம மாவு கட்டியாக அரைச்சி பிசைஞ்சு சேர்க்கும்போது வடை நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகட்டும். வடை நல்லா ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்துடுச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடை எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியான சுவையான நல்லா கிறிஸ்பியாக வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.